Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8th standard new book Tamil இயல் 3ல் உள்ள உரைநடை பகுதி தமிழர் மருத்துவம். ஸோ இன்ட்ரடக்ஷன்லேயே வந்து ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருக்குறாங்க. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதாவது நம்ம உடம்புக்கு மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயமே தேவையே படாது. அது எப்போ அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது செரிச்சிருச்சா அப்படின்னு நல்லா ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒருத்தவனுக்கு நல்லா ஜீரணமாகி அந்த சத்துக்கள் எல்லாமே உடம்புல வந்து சேர்ந்துரும். ஸோ அதனால் மருந்து அப்படிங்கிற விஷயமே வந்து அந்த மனிதனுக்கு தேவையே படாது. மருந்துங்கிறது எப்போ தேவைப்படும் அப்படின்னா அவனுக்கு நோய் வந்தால் தானே தேவைப்படும். இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சாப்பிட்டது நம்ம உடம்புல நல்லாவே செரிச்சிருச்சா ஜீரணமாயிருச்சா நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நோயே வந்து வராது. நோய் வரலை அப்படின்னா மருந்தே தேவையில்லை. அதுதான் வந்து வள்ளுவர் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படிங்கிற குறளில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த உரைநடை பகுதியை பொறுத்த வரைக்கும் பள்ளி மாணவர்கள் சித்த மருத்துவர் கு சிவராமன் அவர்களை சந்தித்து சில கேள்விகளை வந்து கேட்டுகிட்டே வராங்க. அதுக்கு வந்து அவர் இன்டர்வியூ மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்டே வராங்க. அவங்க வந்து பதில் சொல்லிட்டே வராரு. எதுக்கு அப்படின்னா அந்த பள்ளியோட ஆண்டு மலரில் தமிழ் மருத்துவம் பற்றிய கட்டுரை ஒன்று வந்து வெளியிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்டர்வியூ வந்து நடக்கிறது மாதிரி இந்த உரைநடையை அமைச்சிருக்காங்க. இலக்கியா அப்படிங்கிற பொண்ணு சித்த மருத்துவர் சிவராமன் கிட்ட என்ன கேட்குறாரு அப்படின்னா, மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள் ஐயா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறா. அதுக்கு அவர் என்ன ரிப்ளை பண்ணுறாரு அப்படின்னா, தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வரும்போது இயற்கையாக வளர்ந்த தாவரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வேர், பட்டை, இலை, பூ, கனி எதையாவது வந்து எடுத்து அந்த நோயை வந்து குணப்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணி சாப்பிட்டு பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் மனிதர்களுக்கும் மருத்துவத்திற்குமான தொடர்பு அப்படிங்கிறது அங்கிருந்து தான் தொடங்குச்சு அப்படின்னு அவர் ரிப்ளை பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது செழியன் அப்படிங்கிற பையனை கேட்குறான் அப்படின்னா பழந்தமிழர்களும் மருத்துவத்தை கண்டிப்பாக அறிந்திருப்பார்கள் அல்லவா அப்படிங்கிற மாதிரி கொஷினை வந்து கேட்குறான். அதுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக பழந்தமிழர்கள் வந்து மருத்துவத்தை அறிந்து வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் மருத்துவத்தில் சிறந்தும் விளங்கினாருங்க அப்படிங்கிற குறிப்புகள்லாம் பழந்தமிழ் இலக்கியங்களில் இன்னமும் நம்ம பார்க்க முடியுது. மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம். அறுவை மருத்துவம் அப்படிங்கிறது அறுவை சிகிச்சை அந்த காலத்திலே இருந்திருக்கு. மருந்தில்லா மருத்துவம், இது மட்டும் இல்லாமல் உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கிற யோகம், இதெல்லாம் வந்து கற்று வச்சிருந்திருக்காங்க.
அதுக்கு அடுத்தது மேகலை அப்படிங்கிற பொண்ணு சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் என்றெல்லாம் மருத்துவ முறைகள் பல உள்ளன, இவையெல்லாம் ஒன்றா வெவ்வேறா அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்குறா. அதுக்கு மருத்துவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். தமிழர்களோட நிலம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண்பாடுகளும் தத்துவங்களும் அடங்கியது. நோய்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேய் பிசாசுனால வருது, பாவ புண்ணியத்தினால வருது அப்படின்னு உலகத்தில் உள்ள பல பகுதிகளை சொல்லிட்டு இருந்தப்பவே தமிழர் வந்து பார்த்திங்கன்னா தத்துவங்களை வச்சு, அதாவது சாங்கியம் ஆசிவகம் அப்படிங்கிற தத்துவங்களை வச்சு உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டுபிடிச்சி உடலில் உள்ள பஞ்சபூதங்களில் ஏற்படும் மாற்றத்தை தான் நோயோட அறிகுறியா வச்சு விளக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் வந்துருச்சு அப்படின்னா இயற்கையில் கிடைக்கும் பொருள்கள், அந்த பொருளோட தன்மை, சுவை, இதை வச்சே வந்து குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற உண்மையை மிக தெளிவாக வந்து தெரிஞ்சு வச்சுருந்தவங்க எவங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான். தமிழர் மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு பண்பாடாக மாறும்போது அந்த இடத்துல நாட்டு வைத்தியமாகவும் பாட்டி வைத்தியமாகவும் மரபு சார்ந்த சித்த வைத்தியமாகவும் உணவு சார்ந்த மருத்துவமாகவும் பண்பாடு சார்ந்த மருத்துவமாகவும் விரிந்துட்டுருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பேஸ் அப்படிங்கிறது ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி அவர் ரிப்ளை பண்ணுறாரு. பாரி அப்படிங்கிற பையன் உயர்வாக இருந்த தமிழர் மருத்துவ முறை அதுக்கப்புறம் பின்தங்கி போனதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்கும் பொழுது அதுக்கு என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, நிறைய காரணங்களை வந்து சொல்லலாம். நம்ம மேலே வந்து நிகழ்த்திய படையெடுப்புகள் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டே வந்தது. தமிழர் மருத்துவம் அவங்களோட வாழ்வியலோட தொடர்புடையது. சமண பௌத்தோர் காலத்தில் அந்தந்த மதங்களோட கூறுகளும் மருத்துவத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் சைவம் ஓங்கி வரப்ப சைவ சித்தாந்தங்களோட கூறுகளும் அதில் கலந்துருக்கு. கடைசியில் ஆங்கிலேயர் வந்தப்ப அவங்களோட நவீன அறிவியல் பார்வையாலையும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கடைசியில் சித்த மருத்துவம் அப்படிங்கிறது மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கி போயிடுச்சு. கடைசியில் கிராமம் சார்ந்த மருத்துவமாக மாறி போயிடுச்சு. ஆனால் நவீன மருத்துவத்தில் வேகமாக சில நோய்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுனால அது பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. மேகலை அப்படிங்கிற பொண்ணு தமிழர் மருத்துவம் இப்பொழுது மீண்டும் மறுமலர்ச்சி அடைந்து வருவதாக தோன்றுகிறது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறா. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, ஆமாம், பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் மரபு சார்ந்த மருத்துவம் மிகப்பெரிய அனுபவத்தோட அடிப்படையில் மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பாக அதில் ஒளிந்திருக்கும் நிறைய சிறப்பு வாய்ந்த சிறப்பு தன்மையை வந்து புரிய வந்து தொடங்கியிருக்கு. குறிப்பாக சர்க்கரை நோய், அதுக்கு அடுத்தது இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, இந்த மாதிரியான வாழ்வியல் சார்ந்த நோய்கள் பெருகிய இந்த காலத்தில் அதை தீர்க்க வெறும் ரசாயன மருந்துகள் மட்டும் இல்லாமல் கூடவே உணவு, வாழ்வியல், உடற்பயிற்சி, அப்புறம் யோகம், இதெல்லாம் கூட்டாக மேற்கொண்டால் மட்டும்தான் அதை வந்து சரி பண்ண முடியும். தொடர் சிகிச்சைக்கு அப்புறம் பக்க விளைவுகள் இல்லாத மருந்தும் தேவை வந்து அவசியமாயிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லையும் இருக்கிற மரபு சார்ந்த மருத்துவ முறைகள் மீது நவீன அறிவியல் பார்வை வந்து விழ தொடங்கிருச்சு. அதனால சித்த மருத்துவத்தோட தொன்மையும் தமிழர்களோட தொன்மையும் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு நாட்பட்ட நோய்களுக்கு மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக வர தொற்று நோய் மாதிரியான சவால்களுக்கும் இந்த சித்த மருந்து அப்படிங்கிறது ஒரு சிறந்த மாற்றாக இருப்பது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு பெருவாரியா இது மறுபடியும் மீண்டெழுந்து வந்துட்டு இருக்கு. இலக்கியா அப்படிங்கிற பொண்ணு சித்த மருத்துவத்தில் தாவரங்களில் இருந்து மட்டுமே மருந்து தயாரிக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறா. ஸோ அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்பச்செந்தூரம் பாரே அப்படின்னு சித்தர்களோட கூற்று வந்து இருக்கு. அதாவது நாள்பட்ட நோய்க்கு வேறு, மரம், தலை இதெல்லாம் வந்துட்டு கொடுத்து அந்த நோய் வந்து சரியாகலை அப்படின்னா உலோகங்களையும் பாஷாணங்களையும் சித்த மருந்துகளாக முன்னோர்கள் வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் இந்த மாதிரியான இலை, தலை, அதாவது வேர் இதெல்லாம் கொடுத்து சரியாகாத நோய்க்கு உலோகத்தையும் வந்து மருந்தாக வந்து அவங்க பார்த்துருக்காங்க. அந்த உலோகத்தையும் மருந்தாக மாற்றத்துக்கான வல்லமை வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதுக்கடுத்தது பாரிங்கிற பையன் எல்லோருடைய உடல் நலனுக்கும் உடல் அமைப்பிற்கும் ஒரே வகையான மருந்து ஏற்றதாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை வந்து முன்வைக்கிறான். அதுக்கு என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, ஒருவரோட வசிக்கின்ற அந்த இடம், அதாவது ஒருத்தர் வெளிநாட்டில் நியூசிலாந்தில் வந்து இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட உடல் எடை 60 கிலோ இருக்குது அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற ஒருத்தருக்கு அதே மருந்து வந்து கொடுக்க முடியாது. அவரோட இருக்கிற சூழ்நிலையில் அவரோட தட்பவெட்ப நிலை வந்து இருக்கும், அவரோட உடல் எடை இருக்கும், அவரோட உணவு பழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த நாட்டோட உணவு முறை, கலாச்சாரம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து தான் வந்து நம்ம மருந்து வந்து கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரே மருந்து அப்படிங்கிறது பயன்படாது, அது வந்து அவங்களுக்கு அந்த நோயை வந்து தீர்க்காது அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்கிறாரு. இலக்கியா அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறா அப்படின்னா, மருத்துவத்தில் பக்க விளைவுகள் பற்றி கூறுங்கள் ஐயா அப்படிங்கிற கொஸ்டினை கேட்குறா. ஒரு மருந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு விளைவும் இருக்கும், பக்க விளைவும் இருக்கும். ஆனால் தமிழர் மருத்துவத்தில் மட்டும் பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதுக்கு காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சித்த மருத்துவத்தில் மருந்து அப்படிங்கிறது, தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. அதாவது ஒரு உருண்டை நம்ம சோத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த உடல் வந்து எப்படி நம்மளை எடுத்துக்குதோ அந்த மாதிரி தான் சித்த மருத்துவத்தில் இருக்கிற லேகியம், சூரணம் இதெல்லாம் வந்து நம்ம உடம்பு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கும். அதனால தான் எந்த ஒரு பக்க விளைவையும் தர்றது கிடையாது. இருந்தாலும் சித்த மருத்துவத்தில் இப்போ நடக்கிற சில அறிவியல் ஆய்வுகள் மூலமாக ஒரு தர நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. யாருக்கு எந்த அளவு மருந்து கொடுக்கணும், எந்த அளவில் கொடுக்கணும், எந்த துணை மருந்தோட அதை கொடுத்தா பக்க விளைவுகள் இருக்காது அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு அவர் பதில் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தது செழியன் அப்படிங்கிற பையன் தமிழர் மருத்துவத்தின் சிறப்பு என்ன அப்படிங்கிறத கேட்குறான். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, தனித்துவமான பார்வை. சித்த மருத்துவம் அப்படின்னாலே அது ஒரு தனித்துவமான பார்வை. இதுதான் முதல் சிறப்பு. ரெண்டாவது, சூழலுக்கு ஏற்றது படியே உள்ள மருந்தாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த செய்முறை, இதோட பயன்பாடோ மூலக்கூறோ மருந்துகளோ சுற்றுச்சூழலை சிதைக்கவே சிதைக்காது. அதுக்கு அடுத்தது நோய் சரியாகிறது மட்டும் இல்லாமல் நோய் வந்து மறுபடியும் வராத இருக்கிற வாழ்வியலையும் சித்த மருத்துவம் வந்து சொல்லிட்டு வருது. நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படிங்கிற திருக்குறள் படி நோயை மட்டுமன்றி நோயோட காரணிகளையும் கண்டறிஞ்சு ஒருவரை நோய் இல்லாத மனிதராக்குது அப்படிங்கிறது அவர் பதில் சொல்றாரு. இலக்கியா அப்படிங்கிற பொண்ணு அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறா அப்படின்னா, இன்றைக்கு நோய்கள் பெருகி இருக்க காரணம் என்ன ஐயா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறா. ஸோ இன்னைக்கு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை விட்டு விலகி வந்துட்டான். நோய் வரத்துக்கான முதன்மை காரணம் அப்படிங்கிறது என்னன்னா உணவு, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம், இதெல்லாம் தான் வந்து நோய் வரத்துக்கான முதன்மை காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதை பற்றியுமே கவலைப்படாமல் உரங்கள்னாலையும் பூச்சிக்கொல்லிகள்னாலையும் நம்ம நிலத்தை வந்து நச்சுப்படுத்திட்டோம். நச்சுப்படுத்தலாம் அப்படிங்கிற அலட்சியமான எண்ணமும், எது கேளிக்கை, எது குதூகலம், எது படிப்பு, எது சிந்தனை அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமையே நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து மாற்றிக்கிட்டோம் நிறையா. ஸோ எந்த மாதிரியான அறிவை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அறிவியல் அறிவை, மேம்பட்ட அறிவை வளர்த்துக்கிட்டோம். ஆனால் நுண்ணறிவை நம்ம தொலைச்சிட்டோம். இயற்கையை விட்டு வெளியில் வந்ததும் இயற்கையோட ஒன்றி வாழாமல் இருக்கிறது தான் நம்மளோட இன்னைக்கு பல பெரிய நோய்கள் வந்து பெருக முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு அவர் பதில் சொல்கிறார். அடுத்த கொஸ்டின், மேகலை அப்படிங்கிற பொண்ணு உடல் எடைக்கும் உடல் நலத்திற்கும் தொடர்பு உண்டா ஐயா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு மரபு சார்ந்த ஒருவர், அதாவது ஜெனட்டிக்கலாகவே ஒருத்தர் உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா அவருக்கு எந்த நோயும் இல்லாமல் நலமாக இருக்கிறார் அப்படின்னா அவர் உடல் எடையை குறைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் எடை வந்து அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு இந்த மாதிரிலாம் வர வாய்ப்புள்ளது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குறைச்சி தான் ஆகணும். அழகுக்காக மட்டும் உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் கிடையாது, அது வந்து தீங்கானவை அப்படிங்கிறது பதில் சொல்றாரு. பாரிங்கிற பையன் உணவை குறைப்பது தான் எடையை குறைக்க வழியா ஐயா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. டயட் வந்து இருக்கிறது, உணவை குறைச்சிக்கிட்டு இருக்கிறது, கட்டுப்பாடாக இருக்கிறது எடையை குறைக்கிறதுக்கு வழியா அப்படிங்கிற கேட்கும்போது, இன்னைக்கு நிறைய பல உணவு கட்டுப்பாடு முறைகள் இருக்குது, எல்லாமே நல்லா ஒரு முயற்சி தான். ஆனால் அது எல்லாமே பின்பற்றுறதுக்கு நம்மளோட உடல் வந்து ஏற்றதாக இருக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தை பார்த்து நிறைய முறைகளை வந்து சொல்கிறாங்க, செய்கிறாங்க. அது வந்து சிலருக்கு கேடு விளைவிக்கிறத கூட இருக்கலாம். ஒரே அடியாக எடையை வந்து குறைக்கிறது நல்லது கிடையாது, கெட்டது. குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள ஒரு 1 இல்லைன்னா 1.5 ஆண்டுகளில் எடையை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி செய்யணும். அவசர யுகம் அப்படிங்கிறதுனாலையும் உணவு உண்பதுலையும் சில ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். உணவுக்காக சமையலறையில் செலவிடும் நேரத்தை நல்வாழ்விற்காக செலவிடும் நேரம் அப்படிங்கிறத நம்ம நினைக்கணும்.
பாரி அப்படிங்கிற பையன் நெக்ஸ்ட் கொஷினாக என்ன கொஷின் கேட்குறான் அப்படின்னா, உடல் நலத்துக்காக உடலுக்கு நாள்தோறும் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற கொஷினை வந்து கேட்குறான். அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, தினமும் 45 நிமிடத்தில் 3 கிலோமீட்டர் நம்ம நடைப்பயணம் மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் 15 நிமிஷம் கட்டாயமாக யோகா பண்ணணும், தியானம், மூச்சு பயிற்சி பண்ணணும். 7 மணி நேரம் தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். 3 லிட்டர் கண்டிப்பாக தண்ணி வந்து குடிக்கணும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து முக்கியமாக வந்து அந்த சித்த மருத்துவர் வந்து பதில் சொல்கிறார். அதுக்கு அடுத்தது, எங்கேயோ விளையக்கூடிய ஆப்பிளை சாப்பிட்றதை விட்டுட்டு நம்ம ஊரில் விளையிற கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லி, வாழைப்பழங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலை உணவுக்கு முன்பு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியான அறிவுரையை அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் செழியன் அப்படிங்கிற பையன் பல வகை மருத்துவ முறைகள் இருக்கின்றது, அவை இணைந்து செயல்பட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதாவது சித்த மருத்துவோட உங்களுக்கு ஆங்கில மருத்துவத்தையும் இணைந்து கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை முன்வைக்கிறான். அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, உலகத்தில் உள்ள அத்தனை மரபு சார்ந்த மருத்துவ முறைகளுக்கும் பலமும் இருக்குது, அதே மாதிரி பலவீனமும் இருக்குது. ஒரு தொற்று நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா அவசர கால சிகிச்சையிலையும் மருத்துவ ஆராய்ச்சியில் நவீன மருத்துவம் அப்படிங்கிறது முன்னிலையில இருக்குது. மரபு சார்ந்த மருத்துவ வேலை செய்யும் விதத்தை புரிந்து கொள்வதற்கும் நவீன அறிவியல் பயன்படுது. அதனால எல்லா மருத்துவ முறைகளும் கைகோத்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி பதிலை சொல்கிறாரு. அதுக்கடுத்தது இலக்கியா அப்படிங்கிற மாணவி, பள்ளி குழந்தைகளாகிய எங்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரைகள் யாவை அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்குறா. அதுக்கு நோய் வந்ததுக்கு அப்புறம் மருத்துவமனைக்கு போகிறதை விட்டுட்டு வருமுன் காக்கும் வழியை நம்ம வாழ்க்கையை வாழ கற்றுக்கணும். சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம், இது மூணும் இருந்தது அப்படின்னா நம்ம நலமாக வாழலாம். விலை உயர்ந்த உணவு தான் சரியான உணவு அப்படின்னு நினைக்காம எளிமையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், சிறுதானியங்கள் இதெல்லாம் நம்ம உணவில் சேர்த்துக்கணும். கணினி திரை, அதாவது கம்ப்யூட்டர்லையும் மொபைல்லையும் விளையாடுறதை விட்டுட்டு நாள்தோறும் ஓடி ஆடி விளையாடணும். இரவு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாதது. உரிய நேரத்தில் படுக்கிறதுக்கு போகணும், அதிகாலையிலேயே கண் விழிச்சு எழுந்துடணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளை எந்த ஒரு நோயும் அண்டாது அப்படிங்கிற மாதிரியான பதிலை அவர் சொல்கிறாரு. மேகலை அப்படிங்கிற பொண்ணு, மிகவும் பயனுள்ள செய்திகளை இன்று அறிந்து கொண்டோம், மிக்க நன்றி ஐயா அப்படிங்கிறது மாதிரியான நன்றி சொல்கிறா. அதுக்கு சித்த மருத்துவர் மிகவும் மகிழ்ச்சி, சென்று வாருங்கள் அப்படின்னு இந்த இன்டர்வியூ வந்து முடியுது. இந்த இன்டர்வியூவில் நம்மளும் வந்து நிறைய சில விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். ஸோ அதையும் நம்மளோட வாழ்க்கையில் செயல்படுத்த ஆரம்பிப்போம். இந்த லெசனோட புக் பேக் கொஸ்டின் வந்து நம்ம பார்ப்போம். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஸ் பயன்படுத்தினார்கள். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஸ் பயன்படுத்தினார். அதுக்கான ஆன்சர் பாருங்க, தாவரங்களை. அதுக்கு அடுத்த கொஸ்டின், தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஸ் நீட்சியாகவே உள்ளது. உணவின் நீட்சியாகவே உள்ளது. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே உள்ளது. உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இரத்த கொதிப்பு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், சமையலறையில் செலவிடும் நேரம் டேஸ் செலவிடும் நேரமாகும், நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். ஸோ இதோட இந்த லெசன் வந்து ஓவர் ஆகுது. So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.